வணக்கம். ஒரு கேள்வி. நாம எங்கேந்து வந்தோம்? நம்மளோட கதை, மனுஷங்களோட கதை எப்ப ஆரம்பிச்சது? இப்போ இருக்கிற ஹோமோசேப்பியன்ஸா யோசிக்கிற, உருவாக்குற, சேர்ந்து வேலை செய்யற இந்த மனுஷங்களா நாம எப்ப மாறணும்? இது நம்ம எல்லாருக்குமே என்னைக்காவது தோணிருக்கும் இல்லையா?
ஆமா, ரொம்ப ரொம்ப அடிப்படையான கேள்விகள் இது. இப்ப பார்த்தா பூமியில நாம மட்டும்தான் மனுஷங்க. ஆனா சுமார் ஒரு மூணு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹோமோசேப்பியன்ஸ் இனம் தோணினப்போ நிலைமையே வேற. நாம தான் முதல் மனுஷ இனமும் கிடையாது. சொல்லப்போனா மத்த மனித இனங்களை விட நாம கொஞ்சம் ம், பலம் கம்மியா கூட இருந்திருக்கலாம். ஆனாலும் பாருங்க, மத்த எல்லா இனங்களும் போயிட நாம மட்டும் எப்படி தப்பிச்சோம்? இது பெரிய புதிர் தான்.
அந்த புதிருக்கு சில பதில்களை தேடுறதுக்கு தான் நீங்க சொன்ன அந்த பிபிஎஸ் நோவா டாக்குமெண்ட்ரி உதவியோட நாம இந்த ஆய்வுல இறங்க போறோம். என்ன சொல்றீங்க?
நிச்சயமா. அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. புதைப்படிவங்கள், பழைய டிஎன்ஏ, அப்புறம் கிளைமேட் சயின்ஸ், இதெல்லாம் வச்சு என்னென்ன ஆச்சரியமான உண்மைகள் வெளிவந்திருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமா, எழுத்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த நம்ம வரலாறு, அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் கதை நம்ம எலும்புலையும் ஜீன்ஸ்லயும் நம்ம விட்டுட்டு போன பொருட்கள்லயும் இருக்கு இல்லையா? அத கொஞ்சம் தோண்டி துருவி பார்க்கலாம் வாங்க.
ம் நாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். ஹோமோசேப்பியன்ஸ் உருவானப்போ இந்த பூமியில பல வகை மனுஷங்க இருந்தாங்க. நாம மட்டும் இல்ல.
அப்படியா? வேற வேற யாரெல்லாம் இருந்தாங்க? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
குறைஞ்சது ஒரு ஆறு வித்தியாசமான மனித இனங்களாவது இருந்திருக்கலாம்னு நினைக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஹோமோ எரெக்டஸ். இவங்க நம்மளோட மூதாதையர்கள்ல ஒருத்தரா இருக்கலாம். சுமார் ரெண்டு மில்லியன் வருஷம், யோசிச்சு பாருங்க, ரெண்டு மில்லியன் வருஷம் பூமியில இருந்திருக்காங்க. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான இனம்.
ரெண்டு மில்லியன் வருஷமா? அடேங்கப்பா.
ஆமா, ஆப்பிரிக்காவை விட்டு முதல்ல வெளியே போனவங்களும் இவங்க தான். ஆசியா வரைக்கும் போயிருக்காங்க. நெருப்பு பயன்படுத்தின முதல் ஆளுங்களும் இவங்களா இருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு.
சரி, வேற வேற யாரு முக்கியமா இருந்தாங்க?
அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச நியாண்டர்தால்கள், ஹோமோ நியாண்டர்தாலன்சிஸ். யூரோப்ல இருந்து சென்ட்ரல் ஏஷியா வரைக்கும் பரவி வாழ்ந்தாங்க. நல்ல குளிர் தாங்குற உடம்பு, பெரிய மூளை, சூப்பரா வேட்டையாடுவாங்க. இன்னொரு பக்கம் இந்தோனேஷியாவுல புளோரஸ் தீவுல கண்டுபிடிச்ச ஹோமோ ஃப்ளோரென்சியன்ஸ்.
ஓ, அந்த ஹாபிட்னு சொல்வாங்களே அவங்களா? குட்டியா இருப்பாங்களே.
அதேதான். வெறும் மூன்று அடி உயரம் தான் இருப்பாங்க. ஒரு தீவுல வாழ்ந்ததுனால அப்படி சின்னதா பரிணாமம் அடைஞ்சிருக்காங்க.
இத்தனை வகை மனுஷங்க வேற வேற இடத்துல வேற வேற காலத்துல, நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. நாம மட்டும் இப்ப தனியா இருக்கோம். இது ஏதோ ம், ம், கற்பனை கதை மாதிரி இருக்குல்ல?
ஆமா, ஆனா அதுதான் நிஜமா இருந்திருக்கு. பல வருஷமா நம்ம இனம் ஹோமோசேப்பியன்ஸ் ஒரு ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி கிழக்கு ஆப்பிரிக்காவுல ஏதோ ஒரு மூலையில மட்டும் தோணுச்சுன்னு நம்பிட்டு இருந்தோம்.
ஆமா, அதானே எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனா இப்ப கிடைச்ச சில புது ஆதாரங்கள் அந்த கதையே மாத்திடுச்சு.
சரி, அந்த பழைய கதை எப்போ எப்படி மாறுச்சு? நீங்க மொராக்கோ பத்தி சொன்னீங்களே, அங்க ஒரு குகையில ஏதோ கிடைச்சதுன்னு, அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நிச்சயமா. நீங்க சொல்றது ஜெபல் இர்ஹோட் குகை.
அங்க கிடைச்ச ஒரு மண்டையோடு, ஜெபல் இர்ஹோட் ஒன்னுன்னு சொல்லுவாங்க அத, அதுதான் பெரிய டர்னிங் பாயிண்ட். அதுல சில விஷயங்கள் ரொம்ப மாடர்னா இருந்துச்சு. குறிப்பா முகம்.
முகம் மாடர்னா இருந்ததா? எப்படி?
நம்ம முகம் மாதிரி தட்டையா மண்டையோட்டுக்கு கீழே நேரா பொருந்துற மாதிரி இருந்துச்சு.
ஆனா
ஆனா பழமையான அம்சங்களும் இருந்துச்சுன்னு சொன்னீங்க இல்லையா? ஆமா ஆமா. முகம் புதுசா இருந்தாலும் புருவத்துக்கு மேல இருக்கிற எலும்பு இருக்குல்ல, ப்ரௌரிட்ஜ், அது கொஞ்சம் பெருசா வெளியே நீட்டிட்டு இருந்துச்சு. ரொம்ப முக்கியமா மண்டையோடோட பின்பக்கம், பிரெயின் கேஸ், அது நம்ம மாதிரி உருண்டையா இல்லாம கொஞ்சம் நீளமா தட்டையா இருந்துச்சு. பழைய மனுஷங்களோட மண்டையோட மாதிரி.
ஓ, அப்போ இது ஒரு மாதிரி கலவையா இருக்கே, புதுசும் பழசும் சேர்ந்த மாதிரி. அப்போ இது வேற இனமா இல்ல நம்மளோட ரொம்ப ஆரம்ப காலத்து ஆளா? பயங்கர கன்ஃபியூஷன் வந்திருக்குமே.
அதேதான். அந்த ஒரே ஒரு மண்டையோட்டை வச்சு எதுவும் சொல்ல முடியல. ஆனா அதே இடத்துல அதே மாதிரி லேயர்ஸ்ல இருந்து இன்னும் பதினாறு புதைபடிவங்கள் கிடைச்சது. பல்லு, தாடை எலும்பு, மண்டையோட்டு துண்டுகள்னு எல்லாமே இதே மாதிரி புதுசு பழசு கலந்த அம்சங்களோட இருந்துச்சு. அப்போதான் இது நம்ம இனத்தோட ஆரம்பமா இருக்கலாம்னு ஒரு ஐடியா வலுவாச்சு.
சரி, இது எவ்ளோ பழசுன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? அதான் முக்கியம்.
அதுக்கு தான் அடுத்த டெக்னாலஜி உதவிக்கு வந்துச்சு. தெர்மோலுமினசன்ஸ் டேட்டிங்னு ஒரு முறை இருக்கு. அந்த புதைப்படிவம் கிடைச்ச மண்ணடுக்கோட வயசை கணிச்சாங்க. அப்பதான் தெரிஞ்சது இதுங்க சுமார் முன்னூறாயிரம் வருஷம் பழசுன்னு.
அடேங்கப்பா, மூணு லட்சம் வருஷமா? நாம நினைச்சதை விட ஒரு லட்சம் வருஷம் முன்னாடியே ஹோமோசேப்பியன்ஸ் இருந்திருக்காங்க. அதுவும் கிழக்கு ஆப்பிரிக்கால மட்டும் அல்லாம வட ஆப்பிரிக்காலையுமா? இது மொத்த தியரியே மாத்துதே.
மிக சரியா சொன்னீங்க. அந்த ஒரே இடத்துல தோணினோம் அங்கிற கதை அடிபட்டு போச்சு. ஜெபல் இர்ஹோட்ல கிடைச்சவங்க அவங்க நம்மள மாதிரி நூத்துக்கு நூறு மாடர்ன் ஹியூமன்ஸ் இல்லதான். ஆனா நம்மளோட பரிணாம பாதையில அவங்க ஒரு முக்கியமான ஸ்டெப். அவங்கள கண்டுபிடிச்சது நம்ம கதையை மாத்தி எழுதுருச்சு.
அப்போ இந்த ஜெபல் இர்ஹோட் கண்டுபிடிப்புக்கு அப்புறம் நம்ம தோற்றம் ஒரே இடத்துல டக்குன்னு நடக்கல, அதுக்கு பதிலா ஆப்பிரிக்கா பூரா பரவி அங்கங்க இருந்த குரூப்ஸ்க்கு நடுவுல கொஞ்சம் கொஞ்சமா நடந்துச்சுங்கிற ஐடியா வந்திருக்கான். பான் ஆப்பிரிக்கா மொசைக்னு சொல்றாங்களே, அதுதானே?
அந்த பான் ஆப்பிரிக்கன் மொசைக் அருதுகோளுக்கு ஜெபல் இர்ஹோட் ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட். இது எப்படின்னா, நம்மள ஹோமோசேப்பியன்ஸா மாத்தின குணங்கள் இருக்கு இல்லையா, உடல் ரீதியா, நடத்தை ரீதியா, அதெல்லாம் ஆப்பிரிக்கா முழுக்க வேற வேற இடங்கள்ல வேற வேற நேரத்துல லட்சக்கணக்கான வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா தோணியிருக்கலாம்.
ஓ, அப்புறம்
அப்புறம் இந்த குரூப்ஸ்லாம் ஒன்னு சேரும்போது இந்த குணங்களை பரிமாறிக்கிட்டாங்க. இது ஒரு டீம் ஒர்க் மாதிரி, ஒரு பெரிய கண்டம் முழுக்க நடந்த கூட்டு முயற்சி.
கிழக்கு ஆப்பிரிக்காவுல அந்த பெரிய பிளவு பள்ளத்தாக்கு கிரேட் ரிஃப்ட் வேலி, அங்க நடந்த ஆராய்ச்சிகளும் இதை சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்றாங்களே. அங்க ஏரி படிவுகள்ல இருந்து மண் சாம்பிள் எடுத்தாங்களே, அது என்ன சொல்லுது?
அது ரொம்ப முக்கியமான ஆய்வு. பல நூறு மீட்டர் ஆழத்துக்கு துளை போட்டு கடந்த ஆறு லட்சம் வருஷத்தோட கிளைமேட் ரெக்கார்டா அந்த மண்ணுல இருந்து எடுத்திருக்காங்க. அது என்ன காட்டுதுன்னா, ஆப்பிரிக்காவுல பயங்கரமான காலநிலை மாற்றங்கள் நடந்திருக்கு, பல்லாயிரம் வருஷ கணக்குல நடந்திருக்கு.
எப்படி?
நல்ல செழிப்பா இருந்த இடங்கள்லாம் திடீர்னு பாலைவனமா மாறிடுச்சு. பெரிய பெரிய ஏரிங்க உருவாகி அப்புறம் வத்தி போயிருக்கு. இது மாதிரி மாறி மாறி நடந்துகிட்டே இருந்திருக்கு.
அப்பா, இந்த மாதிரி திடீர் திடீர்னு வர்ற மாற்றங்கள் அப்போ வாழ்ந்த மனுஷங்களை ரொம்ப பாதிச்சிருக்குமே, அவங்கள தனிமைப்படுத்தி இருக்குமா?
நிச்சயமா. ஒரு காலத்துல சஹாரா எல்லாம் நல்ல பசுமையா இருந்திருக்கு. அப்போ அங்க இருந்தவங்க அது பாலைவனமா மாறும்போது வேற எங்க போவாங்க? தெற்கு பக்கமோ வடக்கு பக்கமோ இருந்த பசுமையான இடத்துக்குள்ள போயிருப்பாங்க. இதனால ஒரு காலத்துல ஒன்னா இருந்த குரூப்ஸ்லாம் பல்லாயிரம் வருஷத்துக்கு பிரிஞ்சு தனித்தனியா இருந்திருக்காங்க. இது பெரிய சவால். சில குரூப்ஸ் அழிஞ்சு கூட போயிருக்கலாம்.
ஆனா இந்த கஷ்டமே அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கலாமோ?
கரெக்ட். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி வாழ பழக வேண்டிய கட்டாயம். அப்படி தனித்தனியா இருந்த ஒவ்வொரு குரூப்பும் அவங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி புது டூல் செஞ்சாங்க, புதுசா வேட்டையாட கத்துக்கிட்டாங்க, புது சமூக பழக்கங்களை உருவாக்கிக்கிட்டாங்க. இதனால அவங்களுக்குள்ள மரபணு ரீதியாவும் மாற்றம் வந்திருக்கும், புது திறமைகளும் வளர்ந்திருக்கும். புத்திசாலியா யோசிச்சு சூழ்நிலைக்கேத்த மாதிரி மாறினவங்க தப்பிச்சாங்க.
அப்புறம் கொஞ்சம் காலம் கழிச்சு கிளைமேட் மறுபடியும் மாறினப்போ, மறுபடியும் பசுமையா ஆனப்போ
பிரிஞ்சு போன குரூப்ஸ்லாம் மறுபடியும் பரவலா போக ஆரம்பிச்சாங்க. அப்போ ரொம்ப நாள் கழிச்சு மத்த குரூப்ஸ சந்திச்சாங்க. அப்போ என்ன நடந்திருக்கும்?
ஓ, ஐடியாஸ்லாம் ஷேர் பண்ணிருப்பாங்க, டெக்னாலஜி பத்தி பேசியிருப்பாங்க.
ஆமா, திறமைகள், அறிவு ரொம்ப முக்கியமா. கல்யாணம் மூலமா ஜீன்ஸ் பரிமாற்றம் நடந்திருக்கும். இது எப்படின்னா, வேற வேற குரூப்போட நல்ல குணங்கள்லாம் ஒன்னு சேர்ந்து இன்னும் நல்லா தகவமைக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான எண்ணமா உருவாகிறதுக்கு இது வழி செஞ்சது. இப்ப இருக்கிற அஃபார் நாடோடி மக்கள் மாதிரி சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இடம் மாறி மத்தவங்களோட கலந்து வாழ்ற மாதிரி.
ஆ, ஆப்பிரிக்கா பூரா சிதறி கிடந்த இந்த குரூப்ஸ்லாம் கிளைமேட் மாறுறதுனால பிரிஞ்சும் சேர்ந்தும் அறிவையும் ஜீன்ஸையும் பரிமாறிக்கிட்டு கடைசியா ஒரு தாக்கு பிடிக்கிற பல திறமைகள் கொண்ட இனமா, அதாவது நம்பல உருவாக்குனாங்க. இதுதான் அந்த பான் ஆப்பிரிக்க மொசைக் கதை, ஒரு கூட்டு பரிணாமம்.
ம் இந்த கலவையோட விளைவாதான் உடல் ரீதியா நம்மள மாதிரி இருக்கிற ஹோமோசேபியன்ஸ் உருவாக ஆரம்பிச்சாங்க. எத்தியோப்பியாவுல கிடைச்ச ஹெர்டோ ஒன் அணு ஒரு புதைப்படிவம் இருக்கு. அது இதுக்கு நல்ல உதாரணம். சுமார் ஒன்னு லட்சத்தி அறுபதாயிரம் வருஷம் பழசு. ஜெபல் இர்ஹோட் மண்டை ஓட்டோட ஒப்பிடும்போது ஹெர்டோ ஒன்னோட மண்டையோடு நல்லா உருண்டையா இப்போ இருக்கிற நம்மள மாதிரி இருக்கு.
சரி, அந்த உருண்டையான மண்டை ஓட்டு வடிவம் அது சும்மா பாக்குறதுக்கு மட்டுமா, இல்ல அதுக்கு வேற முக்கியத்துவம் இருக்கா? சில பேர் அது மூளையோட அமைப்புலையும் வேலையிலையும் கூட மாற்றம் வந்ததை காட்டுதுன்னு சொல்றாங்களே. ஒருவேளை நல்ல கோஆர்டினேஷன், சிக்கலா யோசிக்கிறது, மொழித்திறன் இதுக்கெல்லாம் சம்பந்தம் இருக்கலாமா?
ஆமா, அது ஒரு முக்கியமான ஹைப்போதெசிஸ். மூளை பெருசா இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அதோட வெவ்வேறு பகுதிகள் எப்படி கனெக்ட் ஆயிருக்கு, அதோட ஷேப் எப்படி இருக்குங்கிறதும் முக்கியம். உருண்டையான மண்டையோடு ஒருவேளை மூளை கொஞ்சம் ரீஆர்கனைஸ் ஆகிறதுக்கு இடம் கொடுத்திருக்கலாம். இது நம்மளோட அறிவாற்றல் திறமை வளர உதவி இருக்கலாம்.
இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமாகுது. உடம்பு மட்டும் மாறல, நம்ம வாழ்க்கை முறையிலயும் மாற்றங்கள் நடந்திருக்கு.
குறிப்பா நம்ம குழந்தைங்க வளர்ற விதத்துல.
நீங்க சொல்றது பல்லுல இருக்கிற அந்த பெருகிமாட்டா பத்தி தானே? அந்த சின்ன சின்ன கோடுகள்.
ஆமா ஆமா, மரத்துல வளையம் மாதிரி இருக்குமே, அதுவா?
அதேதான். அது வந்து பல்லு உருவாகும் போது வாரம் வாரம் எவ்வளவு வளருதுன்னு காட்டுது. அதை டெக்னாலஜி வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, ஹோமோசேப்பியன்ஸ் குழந்தைங்க ஹோமோ எரெக்டஸ் மாதிரி பழைய இனங்களோட குழந்தைங்களை விடவும், ஏன் நியாண்டர்தால் குழந்தைங்களை விடவும் கூட ரொம்ப மெதுவா வளர்ந்து பெரியவங்களா ஆனாங்கன்னு தெரியுது.
நம்மளோட குழந்தை பருவம் ரொம்ப நீளமா இருந்திருக்கு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை நம்மளோட பெரிய சிக்கலான மூளைய சரியா பயன்படுத்த கத்துக்க, சமுதாயத்துல எப்படி நடந்துக்கணும்னு கத்துக்க, புது புது திறமைகளை கத்துக்க, இதுக்கெல்லாம் நிறைய டைம் தேவைப்பட்டதா? இந்த நீளமான குழந்தை பருவம் கத்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்து நம்ம இனம் ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்குமோ? பெத்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீளமான குழந்தை பருவம், அது மூலமா கிடைக்கிற கத்துக்கிற காலம், அப்புறம் அறிவையும் திறமையையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது, இதெல்லாம் நம்மளோட ஸ்பெஷாலிட்டியில ஒன்னா இருக்கலாம். இப்படி உடல் ரீதியா நம்மள மாதிரி மாறினா இந்த சேப்பியன்ஸ் டூ பாயிண்ட் ஜீரோ, அதாவது உருண்ட மண்டை ஓடு, மெதுவான வளர்ச்சி கொண்டவங்க ஆப்பிரிக்காவை விட்டு வெளியே போகவும் முயற்சி பண்ணியிருக்காங்க.
அப்படியா? எங்க?
இப்போ இருக்கிற இஸ்ரேல் பாலஸ்தீன் பகுதிகளுக்கு இருக்குல்ல, லெவன்ட்னு சொல்லுவாங்க, அங்க இருக்கிற குகைகள்ல இதுக்கு ஆதாரம் இருக்கு. ஸ்கூலுன்னு ஒரு குகையில ஹோமோ சேப்பியன்ஸ் எலும்பும், அதுக்கு பக்கத்திலேயே டப்புன்னு ஒரு குகையில நியாண்டர்தால்களோட எலும்பும் கிட்டத்தட்ட ஒரே காலத்துல கிடைச்சிருக்கு.
அட, அப்ப அவங்களும் நியாண்டர்தால்களும் அங்க மீட் பண்ணிருக்கலாம், பக்கத்துல பக்கத்துல கூட வாழ்ந்திருக்கலாம். ஆனா இந்த ஆரம்ப காலத்துல ஆப்பிரிக்காவை விட்டு வெளிய போனவங்க பெரிய அளவுல ஜெயிக்கலன்னு சொல்றாங்களே, ஜீன் ஆராய்ச்சி படி அவங்களோட வம்சமே அழிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்களே. அப்போ உடம்பு மட்டும் நம்மள மாதிரி மாறினா பத்தாது போல, வேற ஏதோ ஒண்ணு தேவைப்பட்டிருக்கு. அது என்ன?
அதுதான் நம்ம கதையோட அடுத்த ரொம்ப முக்கியமான சாப்டர். ஆப்பிரிக்காவிலேயே தங்கியிருந்த ஹோமோசேப்பியன்ஸ் குரூப்ஸ் வந்து வெறும் உடம்புல மட்டும் மாறல, அவங்க மன ரீதியா, கலாச்சார ரீதியா, அவங்களோட நடத்தைகள்லயும் நம்மள மாதிரி மாற ஆரம்பிச்சாங்க. இங்க தான் நம்ம கதை உண்மையிலே நம்ம கதையா மாறுது. நம்ம மூளைக்குள்ள ஏதோ ஒரு பெரிய புரட்சி நடந்திருக்கணும்.
போட்ஸ்வானாவுல ஒரு மலைப்பாறை பாம்பு தலை மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களே, அதுல ஏகப்பட்ட சின்ன சின்ன குழிகள், மனுஷங்க செஞ்சது. இது என்ன சொல்ல வருது? சும்மா டிசைனா?
அது சும்மா டிசைன் மாதிரி தெரியல. அந்த சோடிலோயில்ஸ் குகையில ரொம்ப அழகா செஞ்ச ஈட்டி முனைகள் மாதிரி கருவிகள்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா அதை பயன்படுத்தவே இல்ல, அங்கேயே போட்டுட்டு போயிருக்காங்க. சிலரை கவனமா எரிச்சிருக்காங்க, சிலதா வேணும்னே உடைச்சிருக்காங்க. அந்த பாறைக்கு பக்கத்துல பெரிய நெருப்பு மூட்டினதுக்கும் அடையாளம் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அது ஏதோ சடங்கு செய்யற இடம் ஒரு புனிதமான இடமா இருந்திருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் நம்புறாங்க. ராத்திரியில நெருப்பு வெளிச்சத்துல அந்த பாம்பு பாறை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா தெரிஞ்சிருக்கும்ல.
இது வந்து அப்ஸ்ட்ராக்ட் தாட், அருவமான சிந்தனையோட வெளிப்பாடு. அதாவது கண்ணுக்கு தெரியாத சக்திகளை நம்புறது, எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறது, சில குறியீடுகளுக்கு அர்த்தம் கொடுக்கறது. ஒருவேளை நல்ல வேட்டை கிடைக்கணும், இல்ல நோய் குணமாகணும், மழை வரணும்னு அங்க ஏதாவது கும்பிட்டுருக்கலாம். இன்னைக்கு நாம செய்யற பிரார்த்தனை, சடங்கு, ஏன் பர்த்டே கேக்ல மெழுகுவர்த்தி அணைக்கிறோம்ல, அது வரைக்கும் எல்லாத்தோட ரொம்ப ரொம்ப பழைய ஆரம்பமா இத பார்க்கலாமா?
நிச்சயமா. இது சும்மா கருவி செய்யறத தாண்டி உலகத்தை புரிஞ்சுக்கிறது, அதுல தங்களோட இடத்தை கற்பனை செய்யற ஒரு புது அறிவாற்றல் திறமைய காட்டுது. இதே காலகட்டத்துல தான், அதாவது ஒரு எழுபதாயிரம்ல இருந்து ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி, டெக்னாலஜிலையும் பெரிய முன்னேற்றம் வந்திருக்கு. தென்னாப்பிரிக்கால அம்புவில் மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டு ஆயுதங்களை பயன்படுத்தினதுக்கு தெளிவான ஆதாரம் கிடைச்சிருக்கு.
அம்பு வில்லா? அது பெரிய கண்டுபிடிப்பு தான். ஒரு கம்பு, ஒரு கயிறு, ஒரு கூர்மையான முனை, இதெல்லாம் தனித்தனியா பார்க்காம இத ஒன்னா சேர்த்தா ஒரு பவர்ஃபுல்லான தூரத்துல இருந்து தாக்கக்கூடிய ஆயுதம் வரும்னு கற்பனை பண்ண அதுக்கு அப்ஸ்ட்ராக்ட் திங்கிங் வேணும். இது ரொம்ப சேஃப், வேட்டைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்.
ஆமா, அது மட்டும் இல்லாம இது கியூமுலேட்டிவ் கல்ச்சர்னு சொல்றோம்ல, கியூமுலேட்டிவ் கல்ச்சர், அதுக்கு ஒரு நல்ல உதாரணம். அதாவது ஒரு தலைமுறை கண்டுபிடிச்சத அடுத்த தலைமுறை அப்படியே எடுத்துக்கிட்டு அதை இன்னும் பெட்டரா ஆக்குறது. ஈட்டி செய்ய கத்துக்கிட்டது ஒரு ஸ்டெப்னா, அந்த அறிவை வச்சு அம்பு வில்ல உருவாக்குனது அடுத்த ஸ்டெப். இந்த திறமை, அறிவை சேர்த்து பெருக்கி அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கிற திறமை, இது மத்த மனித இனங்கள்கிட்ட இதே அளவுல இருந்ததாங்கிறது சந்தேகம்தான். இது நமக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா இருந்திருக்கும்.
இந்த சமயத்துல தானே அந்த மணிகள் மாதிரி பொருட்களும் வருது. தென்னாப்பிரிக்கா, வட ஆப்பிரிக்கா குகைகள்ல கிடைச்ச சின்ன சின்ன கடல் சிப்பிகள்.
ஆமா ஆமா நாசரிக்ஸ்னு ஒரு வகை கடல் நொத்த ஓடுகள். ரொம்ப சின்னது, சாப்பாட்டுக்கு உதவாது. ஆனா அதுல ஒரே மாதிரி ஓட்டை போட்டு, சிலது இயற்கையா, சிலது மனுஷங்க போட்டது. சிவப்பு காவி மாதிரி கலர் பூசி அதை மணி மாதிரி கோர்த்து கழுத்துல கையில போட்டுக்கிட்டதுக்கு அடையாளம் இருக்கு. சுமார் எழுபத்தஞ்சாயிரம் வருஷம் பழசு இது.
இது சும்மா அழகுக்கு மட்டும் இல்லையே, இது சிம்பிள்ஸ், குறியீடுகள். ஒருவேளை அது ஒரு குறிப்பிட்ட குரூப்போட அடையாளமா இருக்கலாம், இல்ல அவங்களோட ஸ்டேட்டஸ காட்டுறதா இருக்கலாம், இல்ல வியாபாரம் பண்ண, இல்ல பரிசு கொடுக்க பயன்படுத்தியிருக்கலாம். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதே மாதிரி மணிகள் தென்னாப்பிரிக்காவிலையும் கிடைச்சிருக்கு, பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி வட ஆப்பிரிக்காவிலையும் அதே காலத்துல கிடைச்சிருக்கு.
ஆ, இதுல ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. இது என்ன காட்டுதுன்னா, கண்டம் முழுக்க பரவி இருந்த வேற வேற ஹோமோசேப்பியன்ஸ் குரூப்ஸ்க்கு நடுவுல ஒரு பொதுவான புரிதல், ஒரு ஷேர்டு சிம்பாலிக் லாங்குவேஜ், ஒரு கலாச்சார தொடர்பு இருந்திருக்கு. தென்னாப்பிரிக்காவுல ஒருத்தருக்கு அந்த சிப்பிக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்ச மாதிரியே மொராக்கோல இருந்த ஒருத்தருக்கும் தெரிஞ்சிருக்கு. அவங்க நேருக்கு நேரா பாத்துக்கலனா கூட ஒரு கல்ச்சுரல் நெட்வொர்க் அவங்கள இணைச்சிருக்கு.
சரி, இந்த சிக்கலான டெக்னாலஜி, அம்பு, சடங்குகள், பாம்பு குகை, சிம்பாலிக் பொருட்கள், மணிகள், இது எல்லாத்தையும் சாத்தியமாக்குன அடிப்படை திறமை எதுவா இருந்திருக்கும்?
பெரும்பாலும் அது சிக்கலான மொழியா தான் இருக்கணும். சும்மா ஆபத்து வருதே பாத்துக்கோன்னு சொல்றது, இல்ல சாப்பாடு வேணும்னு கேக்குறது, இந்த மாதிரி பேசிக் கம்யூனிகேஷனை தாண்டி கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை பத்தி, போன காலத்து அனுபவங்களை பத்தி, எதிர்கால திட்டங்களை பத்தி, சமூக ரூல்ஸ பத்தி, கதைகளை பத்தி இப்படியெல்லாம் பேசக்கூடிய திறமை வளர்ந்திருக்கணும். இந்த கூட்டு சிந்தனைக்கும் கலாச்சார பரிமாற்றத்துக்கும் மொழிதான் பேஸ்மெண்டா இருந்திருக்க முடியும்.
ஆஹா, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன புரியுதுன்னா, மூளையில மாற்றம், அதனால வந்த சிக்கலான மொழி, மொழியால சாத்தியமான ஷேர்ட் கல்ச்சர், சிம்பாலிக் திங்கிங், அதனால வலுவான சமூக பிணைப்பு, கண்டம் முழுக்க தொடர்பு, தலைமுறை தலைமுறையா அறிவை சேர்க்கிற திறமை, அதனால வந்த டெக்னாலஜி முன்னேற்றம், கூடவே இதுக்கெல்லாம் ஏதுவான சரியான கிளைமேட், எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே டைம்ல ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தெரியுது. ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி இது எல்லாத்தையும் சாத்தியமாக்குன ஒரு அடிப்படை சக்தி இருந்துச்சு. அதுதான் நம்ம இனத்தோட சீக்ரெட் சூப்பர் பவர். நாம இயல்பிலேயே ரொம்ப சோஷியலான, ஒத்துழைக்கிற இனம், a deeply social and cooperative species அப்படிங்கிறது. நட்பு, ஃப்ரெண்ட்லினஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறது, டீமா வேலை செய்யறது, அறிவை ஷேர் பண்றது, இது பார்க்க சிம்பிளா தெரியலாம். ஆனா இதுதான் நம்மளோட உண்மையான சூப்பர் பவர். அந்த சடங்குகள், டெக்னாலஜி, மொழி, சிம்பல்ஸ் எல்லாமே இந்த ஒத்துழைப்புல தான் வேர்விட்டிருக்கு.
மத்த மனுஷ இனங்களை விட நாம உடம்புலயோ இல்ல தனிப்பட்ட புத்திசாலித்தனத்திலயோ பெருசா ஒண்ணும் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா கூட்டமா யோசிக்கிற, சேர்ந்து செயல்படுற நம்ம திறமை, அதுதான் நம்மள ஒரு அசாதாரணமான இனமா மாத்துச்சு. இந்த கூட்டு சக்தி தான் ஆரம்பத்துல யாரும் பெருசா கண்டுக்காத ஒரு இனத்தை இந்த கிரகத்தையே ஆளக்கூடிய அளவுக்கு தயார்படுத்துச்சு.
இத மொத்தமா பார்த்தா நம்ம ஹோமோசேப்பியன்ஸ் இனத்தோட கதைங்கிறது ஏதோ ஒரு நாள் ஒரு இடத்துல நடந்த மேஜிக் இல்ல. இத ஆப்பிரிக்கா கண்டம் முழுக்க பல்லாயிரக்கணக்கான வருஷமா கிளைமேட்டோட ஏற்ற இறக்கங்களால உந்தப்பட்டு மெதுவா நடந்த ஒரு சிக்கலான பரிணாம வளர்ச்சி. உடம்பு ரீதியா மாடர்னானது, நீளமான குழந்தை பருவம், அப்ஸ்ட்ராக்ட் தாட், சிம்பல்ஸ், சடங்கு, டெக்னாலஜி, கண்டம் முழுக்க பரவன கலாச்சாரம், அதுக்கெல்லாம் பாலமா இருந்த மொழி, இதெல்லாம் சேர்ந்து தான் நம்மள உருவாக்குச்சு.
இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, எல்லாத்துக்கும் மேல சமூக ஒத்துழைப்பும் அறிவை பகிர்ந்துக்கிற திறமையும் தான் நம்மளை இன்னைக்கு நாம இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. நம்மளோட ஆரம்பத்தை பத்தின இந்த அலசல் உங்களுக்கு நிறைய புது யோசனைகளை கொடுத்திருக்கோம்னு நம்புறோம்.
கடைசியா ஒரு கேள்வி மட்டும் உங்களுக்காக. நம்ம இனம் இப்படி அசாதாரணமா வெற்றி பெற்றதுக்கு காரணமே இந்த ஒத்துழைப்பும் ஷேர்ட் கல்ச்சரும் தானா?
இன்னைக்கு நாம டெக்னாலஜியால முன்ன பின்ன இல்லாத அளவுக்கு உலக அளவுல கனெக்ட் ஆயிருக்கோம். ஆனா அதே நேரத்துல புதுசு புதுசா பழசோட சேர்த்து நிறைய பிரிவினைகளும் சண்டைகளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில நம்ம பரிணாம பயணத்திலிருந்து நாம கத்துக்கிட்ட பாடங்கள் நம்ம இனத்தோட எதிர்கால சவால்களுக்கும் வாய்ப்புகளுக்கும் என்ன அர்த்தத்தை கொடுக்குது? இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிச்சு பாருங்க.